தமிழக வெற்றிக் கழக தலைவரும் நடிகருமான Vijay தனது எக்ஸ் தளத்தில் விரைவில் நாம் சந்திப்போம் என்று தலைப்பிட்டு பதிவிட்டுள்ளது வைரலாகி வருகிறது. தமிழகம் முழுவதும் இன்று 10ஆம் வகுப்பு தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தமிழக வெற்றிக் கழக தலைவரும் நடிகருமான Vijay மாணவ மாணவிகளுக்கு வாழ்த்து தெரிவித்து தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். அந்த பதிவில் தமிழ்நாடு புதுச்சேரியில் அண்மையில் நடைபெற்ற 12 மற்றும் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் தேர்ச்சி பெற்ற மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்வதாகவும், மற்றவர்கள் தன்னம்பிக்கையுடன் மீண்டும் முயன்று வெற்றி பெற வாழ்த்துக்கள் என்றும் விரைவில் நாம் சந்திப்போம் என்றும் தெரிவித்துள்ளார். ஏற்கனவே கடந்த ஆண்டு 10 மற்றும் 12ஆம் வகுப்புகளில் மாநிலம் மாவட்ட வாரியாக சாதனை படைத்த மாணவ மாணவிகளை சென்னைக்கு அழைத்து பிரம்மாண்ட விழா நடத்தி அவர்களுக்கு பரிசு பொருட்களையும் மேற்படிப்பிற்கு உதவிகளையும் வழங்கி பெருமைப்படுத்தியிருந்தார். கடந்த முறை விழா நடத்திய போது அவர் கட்சி தொடங்கவில்லை. ஆனால் கட்சி தொடங்கிய பிறகு நடத்தப்படும் முதல் விழா என்பதால் இந்த முறை அவர் நடத்தும் நிகழ்ச்சி கூடுதல் கவனம் பெறும். விரைவில் நாம் சந்திப்போம் என்று அவர் தனது பதிவில் கூறியிருப்பதால் Vijayயை காணும் ஆவலுடன் 10 மற்றும் 12ஆம் வகுப்பு மாணவ மாணவிகளும் ஆவலுடன் காத்திருக்கின்றனர்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.